சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை மாதம் சபரிமலை ஐயனோட தரிசனத்துக்காக பம்பா முதல் சன்னிதானம் வரை உள்ள காணொலி வீடியோ தான் இது. இது என்னோட முதல் வீடியோ. நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கோம். தஞ்சாவூர் டவுன் தான். காலையில் அதிகாலையில் ஒரு நாலரைக்கெலாம் இங்கே பம்பா வந்துட்டோம். பம்பையில் நீராடிட்டு இங்கே குருசாமி சரணம் சொல்ல நாங்களும் சரணம் சொல்லி தலையில் இருமுடியோட மேலே மலையேற ஆரம்பித்தோம். முதல்ல பார்த்தீங்கன்னா பம்பா கணபதி கீழே அந்த படிக்கட்டுகள் ஏற தொடங்கும். அங்கே நம்ம சூடம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு நம்ம படி ஏற தொடங்கணும். அனைத்து சுவாமிகளுமே பார்த்தது தான். நான் புதுசாக ஒன்றும் சொல்லிட போகிறதில்ல. பார்க்காதவங்களுக்காக இந்த காணொலி இது. நம்ம முனிவரும் பந்தள ராஜாவும் ஐயப்பன் குழந்தையா இருக்கப்ப ஒரு ஸ்டாச்சு அங்கே இருக்கும். அதை தாண்டி போனீங்கன்னா ஸ்டாச்சு சிலை. அதை தாண்டி மேலே ஏறிட்டால் பம்பா கணபதி வந்துடும். இவர் வந்து பம்பா கணபதி தான், கன்னிமூல கணபதி இல்லை. சில பேர் கன்னிமூல கணபதினே இவருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது போன சுவாமிகளே சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல தடவை போயிட்டாங்க. அங்கே நம்ம தேங்காய் உடச்சிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணதை இங்கே ஒரு வாட்டி என்ட்ரி பண்ணிட்டு தான் நம்ம உள்ளே போனோம். ஒரே ஒரு கியூ, ஒரே ஒரு போலீஸ் தான் என்ட்ரி பண்ணிட்டு இருந்தார். ஒரு இருபது நிமிடம் நம்மளை இங்கே காக்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ட்ரி பண்ணிட்டு நம்ம இங்கே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடக்க ஆரம்பிச்சோன்னா பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் வரும். ஃபஸ்ட்டு ஒரு செக் போஸ்ட்டு. அந்த செக் போஸ்ட்டை தாண்டி கீழே டவுன் இறங்கும் கொஞ்சம். அதில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி ஸ்கேனிங் ஏரியா இருக்கும், மெட்டல் டிடெக்டர். அங்கே நம்ம மெட்டல் டிடெக்டரில் செக்கிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போனீங்கன்னா இளநீ கடை வரும். இளநீ கடைக்கு தாண்டி போனீங்கன்னா ரெண்டு பாதை பிரியும். ஒன்று வந்து சுப்பிரமணிய பாதை, கழுதப்பாதை, யானை பாதைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நீலிமலை பாதை. லெஃப்ட்டில் நம்ம தேர்ந்தெடுத்தது நீலிமலை பாதை தான். அனைத்து சாமிகளுமே இந்த நீலிமலை பாதை தான் விரும்புவாங்க. யானை பாதை, கழுத பாதை, சுப்பிரமணிய பாதைன்னு சொல்கிற அந்த ஒரு பாதையை வந்து இறங்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அங்கேருந்து நடக்க ஆரம்பித்தோன்னா ஒரு எட்டாவது ஷெட்டு போயிட்டோன்னா நம்மளுக்கு வந்து நீலிமலை டாப் வந்துடும். நீலிமலை அப்படின்னு சொல்லுவோம்ல, நீலிமலை எட்டாவது ஷெட்டு. மொத்தம் பதினெட்டு ஷெட்டு. எட்டாவது டாப் வந்து நீலிமலை வந்துடும். அது இங்கேருந்து நம்ம நடக்க ஆரம்பித்தோம் அந்த இருட்டிலேயே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அப்பாச்சி மேடு வந்துட்டோம். அப்பாச்சி மேடுல இந்த உண்டு வழிபாடு அப்படின்னு விலங்குகளுக்கு, உயிரினங்களுக்கு அந்த உருண்டை ஒன்று கொடுப்பாங்க உணவு. அந்த உணவை வந்து நம்ம தூக்கி போடலாம். தூக்கி போட்டால் அந்த விலங்குகள்லாம் அதை சாப்பிடுன்னு ஒரு ஐதீகம். அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். காலையில் அப்போ தான் பொழுது விடிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த பொழுது விடியறதை பார்த்திங்கன்னா ரொம்பவே மனசுக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. இருட்டில் நடக்க ஆரம்பித்தோம். அப்படியே பொழுது விடியறதை பார்த்திங்கன்னா அந்த மலையில் ஆஹா, இது மாதிரி எங்கேயுமே நான் போனதே கிடையாது. ரொம்ப ஒரு அருமை. அதுக்கப்புறம் அங்கேருந்து சபரி பீடம் வந்துட்டோம். சபரி பீடம் பார்த்திங்கன்னா சபரி அன்னைக்கு ராமபிரான் மோட்சம் கொடுத்த இடம். கட்டாயம் அனைவரும் இங்கே தேங்காய் உடைச்சி சூடம் ஏற்றி வழிபடணும் கட்டாயம். சபரி அன்னை மோட்சம் பெற்ற இந்த இடத்துனால தான் இந்த மலைக்கே சபரிமலைன்னு பேர்.
அதெல்லாம்
ஃபுல்லாகவே பொழுது விடிஞ்சிருச்சு.
இல்லைடா, அதெல்லாம் வாயை கட்டு.
நம்மளை வந்து ச சபரி பீடம் தாண்டி சரங்குத்தி போவோம் சீசன் டயத்தில். ஆனால் நம்மளை அந்த பக்கம் விடலை.
பார்த்தீங்கன்னா மண்டல பூஜை மகர விளக்கு காலங்கள்லாம் சப சரங்குத்திக்கு போக விடாமல் நம்மளை வந்து யானை பாதையில் மாற்றி விட்டாங்க.
நம்மளை வந்து இங்கே யானை பாதை, கழுத பாதைன்னு சொல்லுவோம்ல, இறங்குற பாதை, அந்த பாதையிலே நம்மளை மாற்றி விட்டாங்க. சபரி பீடம் நம்ம போகல. இப்படியே நம்ம போயிட்டால் நம்ம டேரெக்டாக வந்து நடைப்பந்தலுக்கே போயிடலாம்.
சபரிமலை பார்த்திங்கன்னா கடல் மட்டத்திலிருந்து தொள்ளாயிரத்தி பதினாலு மீட்டர் உயரம். பம்பா முதல் சன்னிதானம் வரை உள்ள தூரம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அப்ராக்சிமேட்டாக அஞ்சு நாலு அந்த மாதிரி கூட கணக்கெடுத்துக்கலாம். நம்ம மரக்கூட்டம் வழியாக தான் போகிறோம். இதுக்கான தூரம் எவ்வளோன்னு எனக்கு அப்ராக்சிமேட்டாக தெரியல. பழைய பாதை அந்த பாதை சரங்குத்தி வழியாக போகிறது அஞ்சு கிலோமீட்டர் வரும். இந்த ஷெட்டு வழியாக தான் நம்ம இறங்கி வருவோம். சரங்குத்தி தாண்டி இந்த ஷெட்டு வந்துடும். இந்த டவுன் அப்படியே இறங்கி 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 அதில் ஒரு இடத்துல பார்த்தாலே வந்து சபரிமலை தெரிய ஆரம்பிச்சிடும். ஐயனோட சன்னதி தெரிய ஆரம்பிச்சிடும். சபரிமலை இல்லை, ஐயனோட சன்னதி. இதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் நம்ம இதில் இறங்கி நடந்து போக ஆரம்பித்தோன்னே நம்ம நடைப்பந்தலுக்கு வந்துட்டோம். நடைப்பந்தலில் தான் ஒவ்வொரு லைனாக நம்மளை பிரிப்பாங்க. பிரித்து தேக்கி வச்சு அனுப்புவாங்க. அதே மாதிரி இங்கே ஏன் தேங்கணும் அப்படின்னா, இங்கே ஏழு மணி ஏழரை போல் பூஜை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஒரு முக்கால் மணி நேரம் தேக்கிட்டு அதுக்கப்புறம் பதினெட்டு படியை காண நம்ம நடக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் மேலே ஏறி அந்த அரச மரத்துக்கிட்ட போனோடனே பதினெட்டு படி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். பதினெட்டு படியை பார்த்தோன்னே சரணங்கோஷங்கள் விண்ணை புழக்கும். எல்லா பக்தர்களும் ஐயனை காண அவ்வளோ ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. நம்ம பக்கத்தில் போய்ட்டு வழியே கிடந்த சுவாமிகிட்ட போய்ட்டு தேங்காய் உடச்சிட்டு நம்ம கொண்டு வந்த அடி தேங்காயை நம்ம அந்த பதினெட்டு படிகிட்ட நிற்கிற நேரம் தத்துவமசி கோட்பாடு என்ன உணர்த்துதுன்னா, நீ என்னை காண சுவாமியாக வருகிறாய், நான் உன்னை காண சுவாமியாக மேலே விட்டிருக்கிறேன் என்ற தத்துவமசி கோட்பாடு தான். இங்கே உள்ள அனைவருமே சுவாமிகள் தான், ஐயப்ப சுவாமிகள் தான். குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதான பாட்டியாக இருந்தாலும் சரி, மாளிகைப்புறம்னு சொல்லுவாங்க அவங்கள. நம்ம ஆண்கள் அனைவரும் ஐயப்ப சுவாமி தான். முழுக்க முழுக்க நெய்யிலே குளிச்சுட்டு இருந்த குழந்தை ஐயப்பன் தரிசனம் எனக்கு ரொம்ப அற்புதமாக கிடச்சிது.